சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் அபார வெற்றியும் அசுர வளர்ச்சியும் தரக்கூடிய அற்புதமான முருகப்பெருமானின் மந்திரத்தை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். உங்கள் உள்ளங்கையில் சுத்தமான தண்ணீரை வைத்துக்கொண்டு இந்த முருகப்பெருமானின் மந்திரத்தை ஒரு முறை மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் அடி வைக்கும் உங்கள் பாதை வெற்றி பாதையாகவே ஆகும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் இருக்கிறது, எதை தொட்டாலும் அது தோல்வி, முன்னேற்றத்திற்கான வழியே இல்லை என்பவர்கள் இந்த முருகப்பெருமானின் வழிபாட்டை செய்ய வேண்டும். வெற்றி கடவுள் இந்த முருகப்பெருமான் ஒருவனே. முருகப்பெருமானை மனமுருகி அவன் நாமத்தை வாய்விட்டு சொல்லி வழிபாடு செய்தாலே உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து வெற்றி பிறக்கும். வெற்றியை தரக்கூடிய இந்த முருகப்பெருமானின் வழிபாட்டை காலையில் குளித்து விட்டு செய்யலாம். அப்படி காலையில் நேரம் இல்லாதவர்கள் வேலையிலிருந்து வீட்டுக்கு வந்த பிறகு முகம் கை கால்களை கழுவிவிட்டு அல்லது சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு முதலில் ஒரு விளக்கை ஏற்றுங்கள். பூஜை அறையில் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் எல்லாம் காணாமல் போக வேண்டும், சீக்கிரம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற பிரார்த்தனையை முருகப்பெருமானிடம் வையுங்கள். உங்களால் முடிந்தால் செவ்வரளி பூக்களை கூட வாங்கி பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு வைக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்ததாக ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொண்டு உங்கள் உள்ளங்கையில் வைத்துக் கொள்ளுங்கள். அதில் இரண்டு இலை துளசியை போடுங்கள். இப்பொழுது இந்த முருகப்பெருமானின் மந்திரத்தை பக்தியோடு மூன்று முறை சொல்லுங்கள். ஓம் சக்தி ஸ்வரூபாய சரோத்பவாய சக்ரார்ச்சிதாயாத சசீஸ்துதாய சமாய சம்பூ பிரவணார்த்ததாய சகாரரூபாய நமோ குஹாய. வேலாயுத பாணியான முருகப்பெருமானை போற்றக்கூடிய மந்திரம் இது. வேலாயுதம் உங்களுக்கு சக்தியை கொண்டு வந்து கொடுக்கும். எதிலும் துணிந்து போராடி வெற்றியடைய வேண்டும் என்ற எண்ணத்தை உங்களுக்கு கொடுக்கும். கையில் இருக்கும் தண்ணீருக்கு அதிகப்படியான சக்தி உள்ளது. பஞ்சபூதங்களில் ஒன்றான இந்த தண்ணீருக்கு எதையும் சீக்கிரம் கிரகித்து கொள்ளும் தன்மை உள்ளது. இதனால்தான் கோவில்களில் மந்திர உச்சாடனங்களுக்கு பிறகு தீர்த்தத்தை நமக்கு கொடுப்பார்கள். நமது பிரார்த்தனைகள் அனைத்தும் இந்த தண்ணீரின் மூலமாக நாம் உட்கொள்வோம். மந்திரத்தை சொல்லிவிட்டு வேண்டுதலை முருகனிடம் சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை குடித்து விடுங்கள். அவ்வளவுதான் எளிமையான வழிபாடு. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே போராடி வாழ்வதற்கு உண்டான தன்னம்பிக்கையும் தைரியமும் பிறக்கும். வாழ்க்கையில் சீக்கிரம் முன்னேறுவதற்கு உண்டான வழியை அந்த வேலவன் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பான். அனைவருக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய வெற்றியை தரக்கூடிய இந்த முருகப்பெருமானோட வழிபாட்டை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.